அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ் பெரிய பெரிய நியூஸை பார்க்க போகிறேங்க. ஜெலன்ஸ்கி மனசை விட்டு மனுஷன் கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், பாவியாக இருந்துட்டேன், வெஸ்டர்ன் நாடுகள் எங்களை ஏமாற்றிட்டாங்க, ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, அந்த ஆஃபரை நம்பி இன்றைக்கி நான் அந்த அளவுக்கு நிற்கிறேன்ற மாதிரி புலம்பி தள்ளி இருக்கிறார். அதற்கு அமெரிக்கா என்ன செஞ்சாங்க, கூட வந்து போலந்துலாம் ஒரு சில ஆறுதல் செய்தியை சொல்லியிருக்காங்க. யூகேவும் ஃப்ரான்ஸும் கவலைப்படாத நண்பான்னு கண்ணீரை வந்து துடைத்து விட்டுருக்கிறாங்க. ஐரோப்பாவிலையும் ஒரு சில நம்பிக்கை அளித்திருக்காங்க. இன்னும் நிறைய தகவல்கள் நம்ம இன்று, அதாவது அமெரிக்கா ஒரு பக்கம் போத் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மிரட்டல் ஒரு பக்கம் விடுத்திருந்தா கூட ஜெலன்ஸ்கி கொஞ்சம் ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரோ அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான ஒரு தகவல், கிட்டத்தட்ட கண்ணீர் வடிக்கும் ஜெலன்ஸ்கினே போட்டுக்கலாம். அதான் டாபிக் கொஞ்சம் நல்லாயிருக்கு. மானே தேனே பொன்மானே அப்படின்னு பாட்டில் போட்டுக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி இந்த மானே தேனே பொன்மானையை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்து ட்ரம்ப் அவர்கள் எடுத்த மிக முக்கியமான நடவடிக்கைகள். அங்கே அமெரிக்காவில் மறுபடியும் அடுத்தடுத்து அதிரடி நடவடிக்கைகளை இன்று ஒரு 3 சம்பவம் செய்திருக்கிறார். என்னென்னு பார்த்தரலாம். நம்ம ஒரு போலி செய்தி ஒன்று இந்தியாவுக்குள்ளே ஃபுல்லாக பரவிட்டுருக்கு அமெரிக்கா வாழ் இந்தியர்களை பற்றி. அதையும் முழுசாக பார்த்துட்டு இன்றைக்கி வீடியோ பதிவை முடிச்சிடலாம். சரிங்களா? தயாராக? இன்றைக்கி டைரெக்டாக நம்ம நேராக அமெரிக்கா பிடிச்சிட்டு அடுத்து உக்ரைன் கிட்ட கிளம்ப போகிறோம். தயாராக இருந்துக்கோங்க. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜெலன்ஸ்கியோட கண்ணீர் வடிப்பதற்கு முன்பு, அவரோட கண்ணீரை துடைப்பதற்கு முன்பு மிக முக்கியமான தகவல். இன்றைக்கி நிறைய செய்திகள் ஆங்கில ஊடகத்திலையும் பார்த்தேன், ப்ளஸ் தமிழக ஊடகங்களில் நிறைய பார்த்தேன் நான், இன்க்ளூடிங் சன் டிவியில் கூட பார்த்தேன் நான். அமெரிக்க குடியுரிமைக்காக அவசரம் காட்டும் தம்பதிகள் 19ஆம் தேதி வரை அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டுமே அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும் என்பதால் குறை பிரசவத்திற்கு தயாராக இருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கிறதுக்கும் தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ப்ரீடெர்ம் சி செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரீடெர்ம் சி செக்ஷன்னா கொஞ்சம் முன்னாடியே முன்கூட்டியே அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தைய எடுத்துக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க நிறைய பேர், நிறைய இந்தியர்கள். அந்த கிரீன் கார்டு விசாவுக்காக இப்படிலாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி செய்திகள் நிறையா வந்தது. ஒரு பேசிக் திங்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாலிசி அங்கே நார்மலாகவே மருத்துவர்கள்லாம் எப்படி அணுக முடியும் அப்படின்னா, இந்த மாதிரி சீக்கிரமான அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறேன், அடுத்த ஒரு மாதம் எனக்கு டெலிவரி இருந்தால் கூட 19ஆம் தேதி பிப்ரவரி 19 வரைக்கும் பிறக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் அமெரிக்காவுடைய குடியுரிமை கிடைக்கிறது. பிப்ரவரி 19க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அமெரிக்கா குடியுரிமை கிடையாது. இது என்ன ட்ரம்ப்போடைய நியூ ரூல் அடாப்ட் ஆகுது இல்லையா? அதனால் எனக்கு மருத்துவர் அவர்களே எனக்கு சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னாலும் பண்ண மாட்டாங்க. அங்கே எப்படி அங்கே ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, இங்கே இந்தியாவில் மூல முடுக்கில் இருக்கிற மாதிரி அங்கே இருக்குமா அப்படின்னா அது நிச்சயம் சந்தேகம் தான். நீங்கள் அங்கே யாராவது இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கோங்க.
கடைசி பெயின் வர வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. குழந்தை வந்து தலையை திரும்பி இன்னும் ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு நார்மல் டெலிவரி அப்படின்னா மட்டும்தான், இல்லை நார்மல் டெலிவரி பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னா மட்டும்தான் அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. அதையும் மீறி எப்போ வந்து ஃபைனலாக சொல்லுவாங்கன்னா, இன்னும் ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு குழந்தை பிறந்துடும், ஆனால் நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா அந்த ஒரு 4-5 நாளுக்குள்ளார இவங்க டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாள் கூட ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதுதாங்க. அதை விட்டு 8வது மாதத்துக்கோ இல்லை 9வது மாதத்துலேயோ முன்கூட்டியே ஒரு மாதம் முன்னாடியோ இல்லை 15 நாள் 20 நாள் முன்னாடியோ அங்கே எனக்கு தெரிஞ்ச மருத்துவ கட்டமைப்புகள் அந்த அளவுக்குலாம் ரொம்ப கேவலமாலாம் இல்லை. ஏன்னா அங்கே அதாவது நார்மலாகவே அங்கே இன்சூரன்ஸ் பாலிசி வந்து அதிகம். இன்சூரன்ஸ் இல்லைனாலும் நம்ம கையிலேருந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இருந்தாலுமே அங்கே டாக்டர் அப்பாயின்மெண்ட் மீதி எல்லாமே அந்த ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். அந்த ப்ரொசீஜர்லாம் தாண்டி இந்த மாதிரி விசாவுக்காக அவசர அவசரமாக ஏதோ 1-2 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இன்னும் ஒரு 10 நாள், இன்றைக்கி என்ன டேட்டு, ஜனவரி 22, இன்னும் ஒரு 10 நாளில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் அங்கே ஆப்ரேஷன் நடைபெறும். மற்றவங்களுக்கெல்லாம் எங்கேயும் இங்கன்னு இல்லை, அது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ கட்டமைப்புகளுக்கும் ஒன்று தான் அது. அதனால் இந்த அளவுக்கு ஏதோ ஒரு வெஸ்டர்ன் நாடுகள் இந்தியர்களை அவமானப்படுத்தணுன்றதுக்காக ஒரு தலைப்புகளை போட்டாங்கன்னா உடனடியாக ஓடி வந்து இங்கே எல்லாருமே போட்டு தள்ளுறாங்க. இந்த மாதிரி குறைப்பிரசவத்தை, அதாவது வயிற்றுல இருக்கிற குழந்தைய கூட வெட்டி எடுத்துக்கிறாங்க, எதற்காக, கிரீன் கார்டுக்காக அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி தேர்ட் குவாலிட்டி மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் எனக்கு இதில் பெருசாக உடன்பாடு இல்லை. நீங்கள் மருத்துவ கட்டமைப்பே இல்லாத ஒரு நாடுகள், ரொம்ப ஒரு லோ ஆப்பிரிக்கா, ரொம்ப கீழ் லெவலில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது குழந்தைக்கும் பாதிப்பு வரும், அம்மாவுக்கும் பாதிப்பு வரும்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அது அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான செய்தியை உண்மைன்னு நம்பி இன்னும் வெளியே வர்றதெல்லாம் வந்து நம்ம கரெக்டு இல்லைன்னு எனக்கு தோணுச்சு இல்லையா? நேற்று நம்ம கிளியராக H1B விசாவை பற்றி ரொம்ப தெளிவாக நான் சொல்லியிருந்தேன் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ ட்ரம்ப்போட ரூலே வந்து 4 வருஷம்தான் இவர், இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கோ 60 வருஷத்துக்கோ கிடையாது. இங்கிருந்து அங்கே வேலைக்கு போகிற மக்கள், அமெரிக்கர்கள், இங்கே இந்தியாவிலேருந்து போகிறவங்க எல்லாமே 4 வருஷம் மட்டும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க H1B விசாவில் 7 வருஷம் 8 வருஷம் அக்ரிமெண்ட்டு கூட இருக்கும். அது இல்லாமல் அவர் நல்ல வேலை செய்கிறவராக இருந்தால் H1B விசாவிலும் நான் அடுத்த நாள் ஒரு 6-7 வருஷம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, எந்த கம்பெனியாக இருந்தாலுமே. அப்படி இருக்கும்போது ஈஸியாக இன்னும் 4 வருஷம் போனால் எப்போனாலும் ரூல்ஸ் மாறலாம், அப்போ அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான் இது வந்து. இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷனாக இருக்கலாம். ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் அந்த நியூஸை பொறுத்த எனக்கு உடன்பாடு இல்லை. இல்லை இல்லை தம்பி, உனக்கு என்ன தம்பி தெரியும், அதெல்லாம் அப்படி தான் தம்பி அப்படின்றலாம் இங்கே இந்தியாவில் என்ன நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த அறுவை சிகிச்சைக்கான நாட்கள் வரும்போது ஒரு சிலர்லாம் வந்து பிரசவம் சுகப்பிரசவமாக இருந்தால் கூட அந்த நல்ல நாளில் பார்த்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்ற வரதை நான் இங்கே கூட பார்த்துருக்கேன் நான், இல்லைங்களா? உங்கள் ரிலேட்டிவ்லேயே கூட யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்க பாருங்கள், ரொம்ப ஜாதகத்தில் அப்படி ஊறி திளைச்சி போய் அப்படி வெளியே கிளம்பும்போது கூட நல்ல நேரம் பார்க்குறவங்க, உள்ள வீட்டுக்கு வரும்போது கூட நல்ல நேரம் பார்க்குறவங்க, கக்கா போகிறது கூட நல்ல நேரம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்க யாராவது நல்ல நேரம் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுறவங்க என்ன கூட பார்த்துருக்கப்ப, பட் அங்கே எனக்கு அந்த அளவுக்கு இல்லைன்றதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் நான். இந்த மாதிரியான போலி செய்திகளை முழுமையாக நம்பி விடாதீர்கள். நம்ம இந்தியாவை சிறுமைப்படுத்த மாதிரியான ஒரு செயலாக இருக்கிறது என்று எனக்கு தோணுகிறது. சரி, இப்போ நம்ம ஜெலன்ஸ்கியோட கண்ணீரை துடைத்து விட்டு வரலாமா? ஜெலன்ஸ்கி நேற்று வந்து தேவோஸில் பேசும்போது, எங்கே எக்கனாமிக் ஃபாரம் நடக்குதுல, அங்கே வந்து பேசும்போது எனக்கு ஆரம்ப கட்டத்தில் 100% நம்பிக்கை அளித்தாங்க. முழுமையாக உக்ரைன் வந்து நேட்டோவுடன் இணைத்து விடலாம் என்று மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அளித்தார்கள். அந்த நம்பிக்கையின் பாத்திரத்தை இன்று உடைத்து விட்டார்கள். ஏன்னா இன்று சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னை ஏமாத்திட்டாங்க. அதை நம்பி தான் இன்று நான் ரஷ்யாவை இந்த அளவுக்கு எதிர்த்து நின்றேன் அப்படின்றத அது ரொம்ப ஒரு ஃபீலாக, ஒரு ஃபீலிங்காக, மானே தேனே பொன்மாரே மாதிரி வந்து ரொம்ப ஃபீலிங்காக அப்படி பேசியிருக்கிறார் அவர். அவர் மனசுக்குள்ள அந்த ஏக்கத்தை சொல்லிட்டார். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும் தெரியும், ஆரம்ப கட்டத்தில் இன்னொரு கூத்து கூட நடந்தது அப்படின்னு நாளைக்கே அவங்க ஐரோப்பா யூனியனில் இணையிற மாதிரி அந்த ரஷ்யா தாக்குதல் நடத்தின அடுத்த ஒரு 15 நாளில் ஒரு 3 நாளைக்கு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு, பிரேக்கிங் நியூஸுக்கே பிரேக்கிங் நியூஸ், அதுக்கு மேலே ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டு இணைகிறது ஐரோப்பாவில், இனி நடக்கிறது சம்பவம் வேறு விதமான சம்பவம், ஐரோப்பாவும் களத்தில் குதிக்கிறதுன்ற மாதிரிலாம் டாபிக்லாம் நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் பார்த்துருப்பீங்க. அப்போ கூட நம்ம என்ன சொன்னோம்னா, உடச்சி ஐரோப்பா யூனியனில் ஒரு நாடு இணையணும் அப்படின்னா 10 வருஷம் தவம் இருக்கணும். 10 வருஷம் தவம் இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த நாடு இணைய முடியும். அதுவுமே ரொம்ப ஷார்ட்டஸ்ட் பீரியடில் இணைஞ்சது அப்படின்னா 7 வருஷம்தான். 7 வருஷத்துக்கு ஷார்ட் பீரியடில் எந்த நாடுமே இணைஞ்சதே கிடையாது. அப்படின்போது இவர் மட்டும் எப்படிப்பா அப்ளிகேஷன் போட்டால் உடனே இணைஞ்சிற மாதிரி தான் ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுட்டு இருக்காங்க, நேட்டோவில் உடனே இணைஞ்சிற மாதிரி ரொம்ப ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்றது ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் அதே நேட்டோ நாடுகளில் உடனடியாக இணைய முடியுமா அப்படின்னா அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. பின்லாந்தும் மேலே இருக்கக்கூடிய ஸ்வீடனையும் இணைச்சிட்டாங்க. பின்லாந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் இணைச்சிட்டாங்க. ஏன்னா பின்லாந்து வந்து எதுக்குமே எதிர்ப்பு இல்லை, அங்கே ரஷ்யானுடைய ப்ரெஷர் இல்லை, ப்ரெஷர் இருந்தது பட் இங்கே இருக்கிற மாதிரி இல்லை, அதனால் வந்து உடனடியாக இணைச்சிக்கிட்டாங்க. ஆனால் உக்ரைன் இணைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்போ ஜெலன்ஸ்கி என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, எப்படியாவது நம்ம நேட்டோ வந்து இணைஞ்சதுன்னா ஓரளவுக்கு காப்பாற்றிடலாம், நம்ம ரஷ்யாவை அடி அடின்னு திருப்பி அடிச்சிடலான்ற எண்ணத்தில் தான் நான் வந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்னை லை பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ வடகொரியாவுடைய வீரர்கள் மேற்கொண்டு ஒரு 15,000 வீரர்கள் வராங்க. அது இல்லாமல் ஒரு 150 KN-23 short range ballistic missiles மறுபடியும் வந்து ஆர்டிலரி செல்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து அடிஷ்னலாக கொண்டு வந்து இறக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஏதோ எங்கேயும் ஏமாந்துட்டேன். இருந்தாலும் நாங்கள் ஒரு 40% ஆயுதங்களை ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன் திடீர்னு சொல்கிறாருன்னா, நேற்று ட்ரம்ப் அவர்கள் நேற்று இரவு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். ஏன்னா கொஞ்சம் அவர் சைன் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, புடின் அவர்களை வந்து கொஞ்சம் நாட்டை வந்து இப்போ பண்ணுறது சரியில்லை, கிரிமினல் ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டாங்க. அதற்கு அவர் ரியலைஸ் பண்ணியிருப்பார் போல். நீங்களே பாருங்கள் எக்ஸ் தளத்தில், I am not looking to hurt Russia, ரஷ்யாவை வந்து ஹர்ட் பண்ணணும்னு நான் நோக்கத்தில் சொல்லலை, நான் ரஷ்யாவை விரும்புகிறேன், ரஷ்யா மக்களையும் நான் விரும்புகிறேன், குட் ரிலேஷன்ஷிப்பில் வைத்திருக்கேன், புடின் அவர்கள்கிட்ட நல்லபடியாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னு சொல்லிட்டு. அது ஒரு வகையான பொருளே, ரஷ்யான்னு ஒரு பொருளே இருக்குது. ஆனால் செகண்ட் வேர்ல்டு வாரில் கூட 60 லட்சம் மேலே உள்ள மக்களை வந்து இணைந்து காப்பாற்றியது ப்ராசஸில் அவங்களோட நாங்கள் இணைந்திருக்கிறோன்றதையும் சொல்லிட்டு ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் ஒரு ஒஸ்ட்டு கண்டிஷன் தான் ரஷ்யாவை அடுத்த கண்டிஷன் கொண்டு போகிறது, ஒரு ப்ரெஷர் கொடுப்போம். ப்ரெஷர் அப்படின்னா இந்த பக்கம் உக்ரைனுக்கும் ப்ரெஷர் கொடுக்குறோம், ரஷ்யாவுக்கும் ப்ரெஷர் கொடுக்குறோம். 100 நாள் டைமிங், அமைதி ஒப்பந்தத்துக்கு வாங்க, எதுக்காக சண்டை போடுறீங்க? அமைதி ஒப்பந்தத்துக்கு வரல அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து பொருளாதார தடையை நான் போட போகிறேன், அந்த பொருளாதார தடைகள் வந்து மேலும் நான் அதிகரிக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே கூட ட்ரம்ப் அவர்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட உலக அரசியலை பார்த்துருப்பார் அவர். ஆனால் இதுவரை போடாத தடைகள் என்ன இருக்குது? இப்போ ரஷ்யா மீது இன்னும் ஏதாவது பெண்டிங் இருக்கா பொருளாதார தடை? இதுக்கப்புறமும் போட்டால் அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு நான் பொருளாதார தடை போட போகிறேன்னு மிரட்டினா அவங்க வந்து அமைதிக்கு வந்துருவார்ன்ற அடிப்படையில் மிரட்டினா யார் அதை எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் தான் யுரேனியத்துக்கும் மற்றதுக்கும் பெரிய அளவுக்கு தடுமாறிட்டு இருக்கீங்க. போதாத குறைக்கு இங்கே பக்கத்தில் அதிகமாக வாங்கிட்டு இருந்த நாடு கனடாவையும் மிரட்டுறீங்க. அடுத்து அதிகப்படியான இம்போர்ட்டர் மெக்சிகோ, அமெரிக்கானுடைய மிக முக்கியமான இம்போர்ட்டர் இறக்குமதியாளர்கள் 3 நாடுகள் யார் தெரியுமா? ஒன்று கனடா, இன்னொன்று மெக்சிகோ, இன்னொன்று சீனா. இப்போ கனடாவுக்கு 25% டேரிஃப்ன்றீங்க, இங்கேயும் 25% டேரிஃப்ன்றீங்க, சீனா மீது கை வைக்கிறீங்க, இப்போ ரஷ்யாவையும் மிரட்டுறீங்கன்னா யுரேனியம் எங்கே போய் வாங்குவீங்க? கடைசியில் நீங்கள் தான் ட்ரபிளாக மாறுவீங்க. அந்த அரட்டல் மிரட்டல் உருட்டல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு அந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்கலாம். அது உங்களுக்கு போகும்போது உங்களுக்கு நான் கிளியர் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதெல்லாம் எதுக்காக நான் இந்த மிரட்டல்லாம் பெரிய அளவுக்கு எடுபடாது அப்படின்றது ஒரு காரணத்தையும் தாண்டி ஜெலன்ஸ்கி வந்து ஃபைனலாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இல்லை இல்லை, அமெரிக்கானுடைய படைகள் அமைதிக்காக இங்கே உக்ரைன் மண்ணில் வந்து இந்த எல்லைகளை பாதுகாக்கும் பட்சத்தில் நான் அமைதிக்காக உடன்படுகிறேன். ஏன்னா நான் ட்ரம்ப்புடன் இணைந்து பயணிக்க நான் தயாராக இருக்கிறேன். படைகளை வீரர்களை அனுப்புங்கள், நாளையே ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறேன்னு ஒரு வசனத்தை விட்டுட்டாரு. அப்புறம் தான் ட்ரம்ப் சொல்றாரு, கண்ணா இங்கே திரும்பி பாருப்பா, அங்கே எதுக்கு 20,000 வீரர்கள் ஐரோப்பாவில் தேவையில்லாமல் இருக்கீங்க, அந்த 20,000 வீரர்கள் கொஞ்சம் கிளம்பி வரீங்களா, நாங்கள் உங்களுக்கு தேவையில்லாத சம்பளத்தை கொடுத்துட்டு உங்களை அங்கே என்ன வேலைங்க, இங்கே வாங்க, எல்லை பகுதியில் பாதுகாக்க வேண்டிய வேலை இருக்குது, மெக்சிகோ பார்டரில் உள்ளே வந்துட்டு இருக்காங்க, இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க, அதனால கிளம்பி வாங்கன்னாங்க. இது எப்போ நிகழ்ந்தது அப்படின்னா, ஏற்கனவே 2020 ஒரு 12,000 ட்ரூப் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய 12,000 வீரர்களை நான் திரும்பி பெறேன்னு சொல்லியிருந்தார். அப்பயே நாங்கள் எதுக்கு இங்கே இருக்கணும், ஐரோப்பா நாடை பாதுகாத்து நான் என்ன பண்ண போகிறேன், ஆனால் போவாங்க வாங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பைடன் வந்தோடனே என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை அதை வந்து இல்லை இல்லை இருக்கட்டும் ரிசர்வ் பண்ணிட்டாங்க. அப்புறம் நேட்டோ நாடுகள் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவர் இன்னும் விஷயம் புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். அங்கே இருக்கிற வீரர்களே அடிஷனலாக கிளம்பி வாங்கன்னு சொல்றாரு. இப்போதான் ஜெலன்ஸ்கி ஓடி வந்து இல்லை இல்லை அமெரிக்க வீரர்கள் எங்கள் எல்லை பகுதியில் இருந்தாருன்னா சிறப்பாக பேஸாக இருக்கும், நாங்கள் பார்த்துக்கிறோம்ன்ற மாதிரி சொன்ன உடனே இப்போதான் நேட்டோ நாடுகள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உடனடியாக ஃபண்டிங் எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்க, பரவாயில்ல, ஆனால் ஆயுதங்களுக்கு வந்து நாங்கள் நிதி கொடுக்க தயாராக இருக்கோம். ஐரோப்பா நாடுகளும் நேட்டோ நாடுகள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜிடிபியிலிருந்து ஒதுக்கி உங்ககிட்ட நான் ஃபண்டு கொடுக்க தயாராக இருக்கோம், அந்த பணத்துக்கு ஆயுதங்களை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் எக்ஸஸாக கொடுக்க வேண்டாம், எதுவும் ஃப்ரீயாக கொடுக்க வேண்டாம், ஃபண்டிங் கொடுக்க வேண்டாம், நேட்டோ நாடுகள் இருக்கக்கூடிய பணத்திலிருந்து கொடுங்கன்றார். மார்க் ரூட்டேவே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் கொஞ்சம் கொசுவர்த்தி சொல்லி எடுத்து நினச்சி பார்த்தாருன்னா அதுவுமே கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த நேட்டோ நாடுகளுக்கான முக்கால்வாசி ஃபண்டிங் இப்போ அமெரிக்கா தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஃபண்டெல்லாம் கழிச்சிட்டு மீதி ஃபண்டு கொடுப்பான்னா எந்த ஃபண்டு கொடுப்பாங்கன்னு தெரியல. அது ஒரு பக்கம் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால தான் ஒரு பலே திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறார்கள். யார்? லண்டன், இவங்க யூகேவும் பிரான்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு ட்ரூப் பெரிய அளவுக்கு ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு உக்ரைனுடைய எல்லை பகுதியில் அமைதிக்காக, ஏன்னா இவங்க சீஸ்பயர் நாளைக்கு ஏற்பட்டால் கூட அமைதிக்காக நம்ம நிறுத்திடலாமா அப்படின்னு பலே திட்டங்களை வந்து தீட்டிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு போலனுடைய பிரசிடென்ட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆண்ட்ரூஸ் டூடா அவர்கள் வந்து I don't want to beg Putin, Putin கிட்ட வந்து நேருக்கு நேராக உக்காந்து நெகோசியேஷனுக்கு வாங்க பேசுங்க அப்படின்னு நான் கெஞ்சலாம், அப்படி ஒரு அவசியமே கிடையாது. அப்படி ஒரு அவசியத்தில் நான் வாழணும்னு எனக்கு கிடையவே கிடையாது. உக்ரைனுக்கிட்ட கெஞ்சலாம், அமைதி ஏற்படுத்த நான் உக்ரைனுக்கிட்ட கெஞ்சலாம், மற்றதெல்லாம் பண்ணலாம், ஏன் எதுக்காக அங்கே போகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் எக்கனாமிக் ஃபாரமில் தேவோஸில் பேசியிருக்கிறார். இவருக்கு ஒரு குசுவர்த்தி சொல்லி எடுத்து ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன் நான். என்ன காரணம்னா, இன்று கூட இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி இருக்கிறார்ல, உக்ரைனும் போலந்துடைய எல்லை பகுதியிலும் மூடி வச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே போலந்து விவசாயிகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய அங்கே தானியங்கள் ஃபுல்லாக அங்கே இறக்குமதி பண்ணி சீப் ரேட் இறக்குமதி பண்ணுறதுனால இங்கே நிறைய விவசாயிகளோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்று உக்ரைன்லேருந்து ஒரே ஒரு சின்ன தானியங்களை கூட உள்ளே விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க. ஐரோப்பா ஓடி வந்து தலையிட்டா கூட நீங்கள் யார் வந்து கேட்கறதுக்கு, இது எங்கள் விவசாயிகளோட பிரச்சனை, நாங்கள் இப்போதைக்கு திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு எதிரான கண்டன குரல்களும் கண்டனங்களும் தெரிவித்து விட்டு இன்னைக்கு ஓடி வந்து திடீர்னு பாசெல்லாம் பிச்சுட்டு வந்துடுச்சு. ஏன்னா போலந்து பாசமாக இருக்காங்க சைடில் எதுக்காகன்னா ஒரு போலந்து எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 3 மாகாணத்தை கொஞ்சம் எழுதி வாங்கிக்கலான்னு பார்த்தாங்க. கொஞ்சம் இதுமாரி செட் ஆகாது போல், அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்கா ஒரு தரப்பில் லைட்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் ரொம்ப தெளிவாக ஜெலன்ஸ்கி கிட்ட, ஜெலன்ஸ்கி நாங்கள் வந்து இப்போ கிரீமியா பகுதி இருக்குல்ல, அதை வந்து திருப்பி வாங்க முடியாது என்னதான் பேச்சுவார்த்தை நடத்தினாலும். அப்புறம் ரஷ்யா வந்து அந்த மூணு மாகாணம் மூன்று பகுதிகளில் டானஸ், லொஹான்ஸ், ஒப்லாஸ்லாம் இருக்கு இல்லையா, அதனால் இருக்கிற எல்லை பகுதியை வைத்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம், அதுக்கப்புறம் எதனாலும் அப்படின்னு லைட்டாக அரசல புரசலாக சொல்லிட்டாங்க போல். அதனால் கொஞ்சம் கஷ்டகாலம் தான் இருக்காங்க. நார்மலாக பாருங்கள், நியூசிலாந்து பத்திரிகைகள்லாம், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் உக்ரைனை வந்து டீக்ரேட் பண்ணிக்கவே மாட்டாங்க. எப்பவுமே ரொம்ப பெருமையாக தான் பேசுவாங்க. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி நான் அதிசயமாக பார்க்குறேன், ஃப்ரண்ட் லைனில் நோவோசில்கான்ற ஒரு பகுதியில் பெரிய அளவுக்கு முன்னேற வைத்து ஃப்ரண்ட் லைனில் ரஷ்யா ட்ரூப் சுற்றி வளைச்சி அடித்ததில் பெரிய இழப்பு, ஹெவி லாசஸ், உக்ரைனுக்கு வந்து ஹெவி லாசஸ் அடைந்திருக்கு சமீப காலமாக அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் காஜா கலாஸ் அவர்கள், ஐரோப்பாவுடைய ஃபாரின் பாலிசியினுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மக்களே கவலைப்படாதீங்க, ஐரோப்பா நாடுகள் தனியாக உருவாக்கலாம் இல்லை, நம்ம ஒன்றாக இணைந்து ஆதரவு கொடுத்தாவே போதும் உக்ரைனுக்கு, சாதிச்சு காட்டிடலான்றாங்க. கொடுங்க கொடுங்க, சிறப்பாக ஆதரவு கொடுங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் அமைதி நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. ரஷ்யா என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க, பேச்சுவார்த்தையில் எப்படி உட்கார போகிறாங்க? ரஷ்யாவுக்கு ஒரு சட்ட சிக்கல் என்னன்னா, அந்த குருக்ஸ் ரீஜனை இன்னும் அவங்க கைப்பற்றாமல் இருக்கிறாங்க. அந்த குருக்ஸ் ரீஜனுக்கு பதில் இங்கே என்ன மாதிரி கேட்குறாங்க, இல்லை அங்கே இருக்கக்கூடிய படைகளை விட போகிறாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் 100 நாள் டைமிங்கில் அந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களால மீட்க முடியுமா அப்படின்றது இன்னொரு கேள்விக்குறி. ஏன்னா ஆயுதங்களை நிறுத்திட்டாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்து பின்வாங்கி வராங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் இது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ட்ரம்ப்போட அடுத்தடுத்த அறிவிப்புகளில் மிகப்பெரிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்த அறிவிப்பு என்னன்னா, ஹமாஸுக்கு ஆதரவாகவும் ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாகவும் அங்கே வெளிநாட்டில் இங்கிருந்து போன மாணவர்கள் நிறைய பேர் யூனிவர்சிட்டியிலலாம் போராட்டம் பண்ணாங்கல்ல, தங்கி படித்து ப்ரோ ஹமாஸ் ப்ரோ ஹெஸ்புல்லாஸ், ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாக போராடியவர்களை லிஸ்ட் எடுத்து அவங்க நாடு கடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்களாம். உடனடியாக யார் யாரெல்லாம் லிஸ்ட் எடுங்க, யார் யாரெல்லாம் ஆதரவாக போராடினவர்கள் இனி அவங்களுக்கு இங்கே என்ன வேலை, அவங்க கிளம்பட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். அவர் எலெக்ஷன் கேம்பிங்ல சொல்லியிருந்தார். பட் இப்போ வந்து உறுதியாக ஃபாலோ பண்ணுங்கள், யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி இங்கே மண்ணுக்குள்ளார ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக யாராவது போராட்டம் பண்ணாங்கன்னா நாடு கடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஒரு எச்சரிக்கை. ஆனால் இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் எடுக்கப்படுகிற நடவடிக்கை எல்லாமே வந்து அமெரிக்கர்களுக்கு கொஞ்சம் ஜெர்க்காக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, விவசாய நிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த விவசாய நிலங்களில் 80% என்னதான் ஒரு பக்கம் மெஷினரியாக இருந்தாலும் யார் அதிகமாக வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு விசாவுமே இல்லாமல் வந்த அகதிகளை தான் நிறைய பயன்படுத்தியிருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவரே சொல்லியிருந்தார், பைடன் அவர்களே சொல்லியிருந்தாங்க, இன்னும் நம்ம அதிகமான அகதிகள் வந்தால் கூட ஒவ்வொரு விவசாய நிலங்களுக்கும் இத்தனை பேர் அகதிகள் விதமாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அவங்கள, ஏன்னா நாங்கள் அரசாங்கமாக உங்களுக்கு ஃப்ரீ உணவு மீதெல்லாம் கொடுக்குற பட்சத்தில் நீங்கள் கூட பயன்படுத்திக்கலான்ற ஒரு சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரி விவசாயிகளே வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் வேலை செஞ்சது அகதிகள் தான். அவங்கள எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்கன்னா விவசாயங்கள் பாதிக்கப்படும் அப்படின்றதையும் அங்கே உணர்ந்திருப்பான்னு சொல்கிறேன். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, எடுத்ததுக்கெல்லாம் இந்த பொருளாதார தடை பொருளாதார தடை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறார் இல்லையா. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க, இது வந்து ரீசெண்டாக கிடைச்சது. ஒன்று வந்து யூஎஸ் டாலர்னுடைய டிஃபென்ஸ், யூஎஸ் டாலர் எதை பேஸ் பண்ணி அவங்க வளர்த்திட்டு இருக்காங்கன்றதை இரண்டு காரணியாக பிரிக்கிறேன். மேலே இருக்கிறது என்னன்னா அமெரிக்கானுடைய பங்கு டாலரில் குளோபல் ட்ரேடில், ஒட்டுமொத்த வேர்ல்டு குளோபல் ட்ரேடில் 11.3% இருக்குது 2024இல். 2014லேருந்து இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். 24இல் 2014இல் ஃபுல்லாக இருந்தது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வெறும் 11.3% ப்ளஸ் 0.7. அடுத்தது குளோபல் ஜிடிபியில் 26.5%, இது அவங்களுக்கு ப்ளஸ் 3.3 இருக்குது. 2014இல் இது எண்டு வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கு கீழே பார்த்தோம்னா அது ஷேர் ஆஃப் யூஎஸ்டி, யூஎஸ் டாலரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஷிஃப்ட் பேமெண்ட் பண்ணுறோம் பார்த்தியா. ஷிஃப்ட் பேமெண்ட்னா ஒரு நாடு இன்னொரு நாடு, இதுதான் அவங்களோட அஸ்திவாரமே. அதில் வந்து கமிஷன் தொகை இருக்குது பார்த்தியா, அந்த கமிஷன் தொகையில் கிட்டத்தட்ட 47.9% அமெரிக்க டாலரை மையப்படுத்தி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால ஒரு 2.9, 47.9% இருக்குங்க. அப்புறம் ரிசர்வ், நிறைய நாடுகள் அமெரிக்க டாலரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால அந்த நாடுகள் ரிசர்வ் வச்சுருக்காங்க பார்த்தியா. நீங்கள் கூட அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியாவில் கூட அந்நிய செலாவணி கையிருப்பு இவ்வளோ இருக்கிறது. அந்த கையிருப்பு வைத்திருக்கிறதுனால இவங்களுக்கு எவ்வளோ பலன் கிடைக்குதுன்னா 58.2% அளவுக்கு இவங்க டாலர் வளருது. அப்புறம் டிரான்சாக்ஷன் வால்யூம், ஒட்டுமொத்தமாக டாலரை மையப்படுத்தி வியாபாரம் பண்ணுறது மீதி மற்ற நாடுகளாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா, அது வந்து 89.8%. இந்த ஷிஃப்ட் பேமெண்ட்டு, இந்த ரிசர்வ், இது எல்லாமே சமீபத்தில் சீனா ஒரு ஜெர்க்கு கொடுத்தாங்க. யாருக்கு? அமெரிக்காவுக்கு. தங்கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் ஒரே சமயத்தில் ஒரு 304 மில்லியனுக்கு மேலே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோன்ற மாதிரி ஜெர்க்கு கொடுத்தாங்க. அப்போ அமெரிக்கா பொருளாதாரம் கொஞ்சம் ஆட்டம் காண ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி தொடர்ந்து மிரட்டிகிட்டே இருந்தாருன்னா பயம் வராது. ஏன்னா மற்ற அந்த நம்பிக்கையை வைத்து தான், அந்த டாலரோட நம்பகத்தன்மையை வைத்து தான் உங்கள் பிஸ்னஸ்ஸே, அமெரிக்காவுடைய பிஸ்னஸே நிலைத்திருக்கிறது. அதை வச்சு தான் நீங்கள் பணம் அதிகமாக சம்பாதிக்கிறீங்கன்ற பேரில் அதிகமாக டொனேஷன் கொடுத்துருக்கீங்க. நான் ஆர்கே சேனலில் கூட நான் நிறைய பேசியிருந்தேன் நான். இப்போ அதே உங்களுக்கு நாளைக்கு ரஷ்யாவை எதுக்குறன்ற பேரில் தொடர்ந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணாங்கன்னா வெர்ஜி ஆகிடுவாங்க. யாராக இருந்தாலும் மேடம் போங்கப்பா, இப்போ தனி நம்ம டாலருக்கு எதிராக உருவாக்கிட்டு போயிட்டோம்னா ஷிஃப்ட் பேஸ் மாறிச்சுனாவே முடிஞ்சுதாங்க. இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு நான் பொருளாதார போடுறேன் 100% அப்படின்னா போடு, நாளைக்கு காலியாகிறது அவங்க இல்லை, அதிகபட்சம் ஒரு வருஷம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாகிடும், அது அவங்களே உணர்ந்திருப்பாங்கன்ற ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் ஒரு 2 எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்டெல்லாம் அமெரிக்கா சொன்னால் ஆமாசாமி ஆமாசாமின்னு சொல்லுவாங்க வெஸ்டர்ன் நாடுகள்லாம். இன்னைக்கு யூகே என்ன சொல்லிட்டாங்கன்னா, முதல் முறையாக அமெரிக்கா எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. அமெரிக்கா இப்படி பார்த்துருங்க, என்னது நம்ம பிள்ளைங்க நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. இந்த மெக்சிகோ அந்த கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு பேரை மாற்றினாங்கல்ல, அதற்கு யூகேஎஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் எப்பவுமே கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்ற பேரை வைத்து தான் அழைப்போம், அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது, நாங்கள் முழுமையாக டினைட் பண்ணுறோம், நாங்கள் எப்பயுமே அப்படி தான் சொல்லுவோம், நாங்கள் எந்த காரணத்திலும் ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்களா. நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், 2021 ஆப்கானிஸ்தான்லேருந்து அமெரிக்கா படைகள் வெளியேறும் போது அமெரிக்கா படைகள் 7 பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்காவுடைய ஏர்கிராஃப்ட்டு, சர்ஃபேஸ் மிசைல்ஸு, வெஹிக்கிள்ஸு, மீதி எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா. இப்போ நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி சொன்ன உடனே அவங்க சொல்லிட்டாங்க, எங்களால் கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, அதை நான் சொன்னல, பாகிஸ்தான் வழியாக ISIS அமைப்பு ஆட்சேர்ப்பு நடந்துட்டு இருக்கு. கராச்சி, இஸ்லாமாபாத் விமான நிலையங்கள் வழியாக ஐரோப்பா நாடுகள்ல இருந்தும் பாகிஸ்தானுக்கு பலுச்சிஸ்தான், கைபர் பக்துல்லா போன்ற பகுதியெல்லாம் ISIS தீவிரவாத அமைப்பு வந்து பெரிய அளவுக்கு சேர்த்திட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோன்ற மாதிரி அவங்களும் இப்போ ஏற்று பேசிட்டாங்க. இதுக்கப்புறம் ட்ரம்ப் தான் சொல்லணும். இன்னொன்று சொல்லிட்டாங்க, பனாமாவில் கூட பெரிய அளவுக்கு கண்டன குரல்கள் எடுத்துட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு பனாமாவுக்கு நாளையோ நாளை மறுநாளோ அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து கிளம்பி போறாரு. பனாமாவுக்கு முதல் பயணமாக கிளம்பி போறான்ற தகவல் வந்திருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல். அடுத்து நம்ம இஸ்ரேல் கிட்ட வந்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 30 ஹாஸ்டேஜஸ் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அரசல் புரசலாக குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க, நான் கொஞ்சம் காதை கொடுத்து கேட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவல் அங்கே அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, 1ன்னு போட்டிருக்கு பார்த்தியா, அதை வந்து ஃபஸ்ட்டு இப்போ வித்ட்ரா பண்ணக்கூடிய பகுதி ஜெனின் பகுதியும் பெய்ட் லஹாயான்ற பகுதியும் ஜாபலியா கேம்பும் இந்த பகுதியிலேருந்து 7 நாளுக்கு அப்புறம் இப்போ அன்றைக்கி ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் 2ன்னு இருக்கு பார்த்தியா, இதில் எங்கன்னா 7ஆம் தேதியிலேருந்து 22 நாளுக்குள்ளார இந்த இடத்துல இருந்து வெளியேறணும்.
அப்புறம் 3ன்னு போட்டிருக்கு பார்த்தியா ராஃபா பகுதி, இங்கே 22 நாள்லேருந்து 50வது நாளுக்குள்ளார இங்கிருந்து வெளியேறணும். இதுதான் அக்ரிமெண்ட்டு. இந்த சுற்றி ரெட் கலர் இருக்குது பார்த்தியா, இந்த ரெட் கலர் வந்து ஒரு பஃபர் ஜோன், 1 கிலோமீட்டர் ஃபுல்லாக பஃபர் ஜோன். இது வந்து இஸ்ரேலுடைய கட்டுப்பாடில் இருக்கும். இப்போ ஒன்று வெளியேறிட்டாங்க. பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு பாருங்கள், நிறைய மக்கள் அங்கே போயிட்டாங்க, டென்ட்டு போட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ண வச்சுருக்காங்க அங்கேயும் ராஃபானுடைய எல்லை பகுதியிலையுமே. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு திடீர்னு அமைச்சரவை கூட்டத்தில் அவசர அவசரமாக ஒரு கூட்டத்தை ஒன்று கூட்டுறாரு வால்டர்ஸ் அவர்கள். எதற்காக அப்படின்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர், சாரி வால்டர்ஸ் இல்லை காட்டஸ் அவர்கள் ஒரு அவசர கூட்டம். இது எதற்குன்னு காரணங்கள்லாம் சொல்லலை. ஏன் அப்படின்னா 2 பகுதியில் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இந்த வரைபடத்தில் பாருங்களேன், இந்த வரைபடத்தில் லெபனான் பகுதியை மட்டும் பாருங்கள். 22ஆம் தேதி நடந்த நிகழ்வுகள், அதாவது ரெஃப்யூஜியஸ் மக்கள் திரும்பியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு சில மக்கள் வந்த மக்களை துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க, தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது வந்து எப்பவுமே இல்லாத அளவுக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க பாருங்கள், நேற்று மட்டுமே. ஸோ லெபனான் பகுதியில், சதன் லெபனான் பகுதியில் அதிகமான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 8லேருந்து 10 இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது அந்த இடத்துல. அதனால தான் இந்த வந்து இஸ்ரேல் இன்னொரு பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை கீழே பாருங்கள், கோலனைட்ஸ் பக்கத்தில் கூட பாருங்கள், அங்கே சிரியானுடைய பகுதியிலும் கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சி வச்சுருக்காங்க. அங்கேயும் பெரிய அளவுக்கு ஒரு இது மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க, காம்பவுண்ட் மாதிரி வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனத்துக்குள்ளே பாருங்கள், மேலே இருந்து ஜெனின் பகுதியில் ஒரு பெரிய படையை உள்ளே போயிருக்காங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட 12லேருந்து 15 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் பாலஸ்தீனத்துக்குள்ளே பாருங்கள், துப்பாக்கி சூடு எந்த அளவுக்கு அங்கே செக் பாயிண்ட்லாம் உள்ளே போட்டு கைது நடந்ததுல இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. காசாவில் இன்னைக்கு ஒரே ஒரு இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. இவ்வளோ விஷயங்கள் இப்போ 22ஆம் தேதிங்க, நேற்று இது எல்லாமே நேற்று நடந்த விஷயம். இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய வேலை இன்னும் முடியல சதன் லெபனான் பகுதியில், ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுதான் இப்போ அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க. பட் அமெரிக்கா அதெல்லாம் கிடையாது, சண்டேக்குள்ளே வெளியேறு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சிரியாவில் இருக்கக்கூடிய எல்லை பகுதி 1973 வரையறுக்கப்பட்ட பகுதியை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் ஓரளவுக்கு தெளிவாக சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.